வணக்கம். Srimath Guru Sithananda சுவாமிகள் தேவஸ்தானம், கருவடிக்குப்பம், புதுச்சேரி. வைகாசி மாதம் 15ஆம் தேதி 1837ஆம் ஆண்டு ஹேவிளம்பி வருடம் அந்த வைகாசி 15ஆம் தேதி ஜீவசமாதி. அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, காலம்பர மக்கள் வந்து அவருக்கு எல்லா விதமான அபிஷேகமும் பண்ணி அந்த ஜீவசமாதி இடத்துக்கு அழைச்சின்னு போய் அவரை உள்ளே உட்கார வச்சு எல்லா அபிஷேகம் பண்ணி அந்த இதை வச்சு மூடுறாங்க. அந்த வழிபாடு முடியுது. எல்லாருக்கும் மக்களுக்கும் அதே கவலையாக போயிடுது, என்னடா அது சித்தானந்தர் இப்படி திடீர்னு ஜீவசமாதி ஆகிட்டாரு. ஆனால் அவர் சொல்கிறார், நான் ஜீவசமாதி ஆன பிறகு இங்கே உள்ள மக்களுக்கும் என்னை தேடி வர்றவங்களுக்கும் தினசரி இது போகிற என்னென்ன அவங்க பிரச்சனைன்னு சொல்கிறாங்களோ எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நான் தீர்வு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல வந்து தினந்தோறும் சிறப்பு வழிபாடுகளும் நிறைய பக்தர்களும் வந்து இன்றைக்கி பெரிய ஸ்தலமாக இப்போ பார்க்குறீங்க, பில்டிங்லாம் வந்து ரொம்ப பெரிய ஸ்தலமாக வந்து ஒரு நல்ல பிரபல்யமான இடமாவும் இருக்குது. இவர் ஜீவசமாதி வந்து 1837ஆம் ஆண்டு ஹேவிளம்பி ஆண்டு வந்தது. இப்போ நடந்துன்னு இருக்கிறது ஹேவிளம்பி ஆண்டு. இதில் என்ன விசேஷம்னா, இந்த வைகாசி மாதம் 15ஆம் தேதியை வந்து நாங்கள் குரு பூஜை அப்படின்ற பேரில் ஒரு பெரும் விழாவை எடுத்து இங்கே பண்ணிட்டு இருக்கோம். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மகா அபிஷேகம், சுவாமிக்கு நிறைய அபிஷேக திரவியங்கள், பழங்கள், பால் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே நடக்கக்கூடிய அளவுக்கு அபிஷேக ஜாமான்கள் இங்கே இருக்கும். வந்து எல்லாருமே பக்தர்கள் கலந்துப்பாங்க. அந்த அபிஷேகம் முடிஞ்சு ஒரு 7000 முதல் 10,000 நபர் வரை வரும் பக்தர்களுக்கு வடை பாயசத்துடன் கூடிய முழு அன்னதானம், உட்கார வச்சு டேபிள் சாப்பாடு நம்ம காலத்துக்கு ஏற்ற மாதிரி இங்கே இதை கொடுத்துட்டுருக்கோம். இவருக்கு வந்து இந்த திதி நட்சத்திரம் மற்ற சித்தர் மாதிரிலாம் கிடையாது. இந்த வைகாசி மாதம் 15ஆம் தேதி தமிழ் குறிப்பு மட்டும்தான் இருக்குது.
ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவசங்கர ஓம் சிவசங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. குருவாய் அமர்ந்த சிவனே, குன்றாய் எழுந்த சிவனே, மலையாய் மலர்ந்த சிவனே, மண்ணாள வந்த சிவனே, அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே, அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே.
ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. ஓம் எனும் நாதம் உன் திருநாமம் ஒன்றாய் இணைந்து வருகிறதே. ஓம் எனும் நாதம் உன் திருநாமம் ஒன்றாய் இணைந்து வருகிறதே. உன் புகழ் செவிகளில் சேருதே, உள்ளம் பரவசமாகுதே. உன் புகழ் செவிகளில் சேருதே, உள்ளம் பரவசமாகுதே. நான் யாரென்றே நடமிடும் ஈசனே, நாகாபரணம் சூடிடும் வேஷனே, எங்கும் நிறைந்த சிவனே, எதிலும் உறைந்த சிவனே, எல்லாம் அறிந்த சிவனே, ஏழைக்கிறங்கும் சிவனே, உன்னை நினைந்து உருகும் எனக்கு அருள்வாய் அருணாச்சலனே.
ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே அன்பே சிவமானநாதனே.
கிரிவலம் செய்யும் அடியவர் பாடும் பாடலும் பஜனையும் கேட்குதே. கிரிவலம் செய்யும் அடியவர் பாடும் பாடலும் பஜனையும் கேட்குதே. சிவ சிவ என்றும் நாமமே சிந்தையில் இனிமை சேர்க்குதே. சிவ சிவ என்றும் நாமமே சிந்தையில் இனிமை சேர்க்குதே. தீயின் தூணாய் நிறைந்திடும் ஈசனே, லிங்கோத்பவனே, சோலை நிவாசனே, கனலாய் எழுந்த சிவனே, புனலாய் குளிர்ந்த சிவனே, மணலாய் மலர்ந்த சிவனே, காற்றாய் கலந்த சிவனே, வானாய் வளர்ந்து என்னில் நிறைந்து சுடரும் அருணாச்சலனே.
ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமானநாதனே. குருவாய் அமர்ந்த சிவனே, குன்றாய் எழுந்த சிவனே, மலையாய் மலர்ந்த சிவனே, மண்ணாள வந்த சிவனே, அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே. அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே.
ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமானநாதனே. குருவாய் அமர்ந்த சிவனே, குன்றாய் எழுந்த சிவனே, மலையாய் மலர்ந்த சிவனே, மண்ணாள வந்த சிவனே, அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே. அருணை நிறைந்த சிவனே, அருளை வழங்கு சிவனே.
ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சாம்ப சிவா. ஓம் சிவ சங்கர ஓம் சிவ சங்கர ஓம் ஜெய சங்கர சதா சிவா.
அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமானநாதனே. அருணாச்சலனே ஈசனே, அன்பே சிவமானநாதனே.
சிவமே உந்தன் அமலானங்களயம் அண்ணாமலை வாழும் சிவமே.
அமல.
நெஞ்சிலே உந்தன் நாமம் நின்றதே புலியூர் இறைவா. கண்ணியே காணும் கோலம் உந்தன் நிழல்தானே புலியூர் இறைவா.
நான் ஒரு பேதை, இங்கு நீதானே மேதை. நான் ஒரு பேதை, இங்கு நீதானே மேதை. ஹரநாரி சிவ சிவனே, ஐயாதி புரீசனே. ஹரநாரி சிவ சிவனே, ஐயாதி புரீசனே. நெஞ்சியே உந்தன் நாமம் நின்றதே புலியூர் இறைவா. கண்ணிலே காணும் கோலம் உந்தன் நிழம்தானே புலியூர் இறைவா. உயிர் யாவும் உனக்குள்ளே இறைவா, ஊழி காலத்தில் வைத்தாயையா. உறங்காயோ எனச் சொல்லி இறைவா, நீயும் உறங்காமல் இருந்தாயையா. கண் தூங்கும் உயிரெல்லாம் உன்னுள்ளே உறைந்ததினால் கரி காத்து இருந்தாயையா. பிறப்புண்டு அதற்கெல்லாம் என்றான விதியதனால் பிறப்பித்து மகிழ்ந்தாயையா. பரநாரி சிவ சிவனே, ஐயாதி புரீசனே. பரநாரி சிவ சிவனே, ஐயாதி புரீசனே. நெஞ்சியே உந்தன் நாமம் நின்றதே புலியூர் இறைவா. கண்ணிலே காணும் கோலம் உந்தன் நிழல்தானே புலியூர் இறைவா.
சுடு சாம்பல் உடல் பூசும் இறைவா, உந்தன் நடம் காட்டு இங்கே ஐயா. முடி ஒன்றை பிடி சாம்பல் வரும் இன்னும் விடை போட்டு வைத்தாய் ஐயா. கல் கூட சிவலிங்கம் எனவாக தெரிவதினால் இது ஒன்றும் உனதே ஐயா. நீ எங்கே எனக் கேட்டு இருமாப்பு கொள்வதினால் பலனொன்றும் இதிலேதையா. ஹரநாரே சிவ சிவனே ஐயாதி புரீசனே. ஹரநாரே சிவ சிவனே ஐயாதி புரீசனே. நெஞ்சிலே உந்தன் நாமம் நின்றதே புலியூர் இறைவா. கண்ணியே காணும் கோலம் உந்தன் நிழல்தானே புலியூர் இறைவா. நான் ஒரு பேதை, இங்கு நீதானே மேதை. நான் ஒரு பேதை, இங்கு நீதானே மேதை. ஹரநாரே சிவ சிவனே ஐயாதி புரீசனே. ஹரநாரே சிவ சிவனே ஐயாதி புரீசனே. நெஞ்சியே உந்தன் நாமம் நின்றதே புலியூர் இறைவா. கண்ணிலே காணும் கோலம் உந்தன் நிழல்தானே புலியூர் இறைவா.
உயிர் யாவும் உனக்குள்ளே இறைவா, ஊழிக்காலத்தில் வைத்தாயையா. உறங்காயோ எனச் சொல்லி இறைவா, நீயும் உறங்காமல் இருந்தாயையா. கண் தூங்கும் உயிரெல்லாம் உன்னுள்ளே உறைந்ததினால் கரி காத்து இருந்தாயையா. பிறப்புண்டு அதற்கெல்லாம் என்றான விதியதனால் பிறப்பித்து மகிழ்ந்தாயையா. பவனாரி சிவ சிவனே, ஐயாதி புரீசனே. பவனாரி சிவ சிவனே, ஐயாதி புரீசனே. நெஞ்சியே உந்தன் நாமம் நின்றதே புலியூர் இறைவா. கண்ணிலே காணும் கோலம் உந்தன் நிழல்தானே புலியூர் இறைவா.